Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு 2-3 நாளாகவே நான் இந்த வேலையை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு இன்றைக்கி தான் நேரம் வந்திருக்குங்க. ஸோ உங்ககிட்ட காமிச்சிக்கிட்டே இந்த வேலையை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ஓடோடி வந்துக்கிட்டேன். என்ன வேலைன்னு தெரியறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய மக்கள் பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன் மக்களே, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்களாக இருக்கட்டும், இலவச விதை பகிர்வாக இருக்கட்டும், இல்லைனா உங்களுடைய சந்தேகங்களை சரி பண்ணக்கூடியதாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஓகேங்களா? அதனால் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க, உடனுக்குடனே வீடியோக்கள் வரும். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி தானே யோசிக்கிறீங்க. வாங்க, பல விதமான விதைகளோடு இப்போ நான் உங்களை சந்திக்கிறேங்க. இது எல்லாமே நமக்கு ஃப்ரீயாக வந்தது தாங்க, எதுவுமே நம்ம காசு போட்டெல்லாம் வாங்கலை. ஆனால் பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக ஒரு பேக்கெட் பண்ணி அதில் எழுதி என்ன மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இதில் வந்து பிளாக் லாங் சில்லி இருக்குது, அதுக்கப்புறம் கோழிக்கொண்டை, அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆரஞ்சு கலர் சில்லி இருக்குதுங்க. அதுக்கப்புறம் மயில் மாணிக்கம் இருக்குது, பஜ்ஜி மிளகாய், சிவப்பு அகத்திக்கீரை. நம்ம வீட்டில் வெள்ளை அகத்தி இருக்குது, சிவப்பு அகத்தி ஒருத்தங்க அனுப்பியிருக்காங்க. இது வந்து மயில் கீரைங்க. இது கும்கும் கேசரி அப்படிங்கிற ஒரு டொமேட்டோ வெரைட்டி. இது வந்து சிவப்பு தண்டுக்கீரை. எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அனுப்புனது தாங்க. இது வந்து பச்சை தண்டு, இது அவுரி விதை, இது வந்து காஸ்மோஸ், இது வந்து கிரேப் சில்லி. ஆமாம், கிரேப் சில்லின்னு தான் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, கிரேப் சில்லி. அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ண போகிறேன், கஸ்தூரி வெண்டை போட போட நம்மளை பாடாப்படுத்துறது. இதில் வந்து மதனப்பள்ளி இருக்குது. மதனப்பள்ளின்னு சொல்லிட்டு ஒரு தக்காளி வெரைட்டி தான், அது நல்லா பெருசாக வளரக்கூடிய வெரைட்டி. அதுக்கப்புறம் இதில் வந்து செம்பருத்தி, பருத்தி வகையை சேர்ந்தது, மரவெண்டை இருக்குது. அப்புறம் பிளாக் பியர் சில்லி இருக்குது. சிவப்பு புளிச்சக்கீரை, நம்ம வீட்டில் புளிச்சக்கீரை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு, புளிச்சக்கீரையே இப்போதைக்கு இல்லை. சிவப்பு வெண்டை, இது வந்து இது வளருமா என்னன்னு தெரியல, ஏதோ வந்து ஃப்ளவர் சீடு அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க அனுப்பி விட்ருந்தாங்க. இது சாம்பார் மிளகாயா, இதெல்லாம் பார்த்ததே இல்லை. பிளாக் செரி டொமேட்டோ. அதுக்கப்புறம் இது என்ன டொமேட்டோன்னு தெரில அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க அவங்க வாங்கினதை எனக்கு அனுப்பி விட்ருக்காங்க பாருங்களேன். அப்புறம் இது வந்து கொத்தவரங்காய், அப்புறம் இதுவும் வந்து செரி டொமேட்டோ. இவ்வளவு சீடையும் தான் நம்ம போட போகிறோம். இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து நாற்று எடுத்து அதுக்கப்புறம் நம்ம வளர்க்க வேண்டியது. ஒரு சில மிளகாய் வகைகள், தக்காளி இவ்வளோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எல்லாமே நாற்று விடணும். ஸோ நான் ஒன்று ஒன்றா எடுத்து எதுக்குள்ளே போட போகிறேன் நாற்று அப்படின்னாக்க, ஏற்கனவே இங்கே பாருங்களேன், இதில் போட்டிருக்கிறது வெண்டை மட்டும்தான். இந்த வெண்டை மட்டும்தான் நான் நட்டது. ஆனால் நம்முடைய மண் கலவை எப்போ போட்டாலுமே அந்த மண் கலவைக்குள்ளே என்ன வந்துடும் அப்படின்னா இந்த மாதிரி கீரை வகைகள். இங்கே பாருங்களேன், சிவப்பு தண்டு கீரை, அரைக்கீரை இருக்கா, பால் இங்கே வருங்க, பால் தண்டு கீரை, எல்லா கீரையும் வளர்ந்துருவாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் ஏற்கனவே சீடுக்கு விட்டதுனால அந்த மாதிரி வரிசையாக வளர்ந்துருவாங்க. நான் இப்போ இந்த மாதிரி கச்ச கச்சன்னு இருக்கிற இந்த செடிக்குள்ளே தான் ஒவ்வொரு வெரைட்டியாக போட்டு விட போகிறேங்க. ஏன் அப்படின்னா தனியாக இதுக்குன்னு ஒரு தொட்டி ரெடி பண்ணி நம்ம போட்டுட்டு எப்போ வளருவேன் எப்போ வளருவேன்னு உட்காந்துக்கிட்டே இருக்கிறத விட இந்த மாதிரி நான் குட்டி குட்டியாக இருக்கிற செடிகளுக்கெல்லாம் தண்ணி இப்படி ஊற்ற மாட்டேன், அதனால் படுக்காது. இது லேசாக அப்படி மலைத்தூறல் மாதிரி தான் விடுவேன்னா. ஸோ இதுக்குள்ளே விட்டோம்னா வெயில்னாலையும் இதுக்கு இந்த செடிகளுக்கு விதைகளுக்கு காஞ்சி போகிற தன்மை வராது, முளைப்பு திறன் நல்லாவே இருக்கும். இப்போ மழை வந்து 2-3 நாளாக பெஞ்சிட்டே இருக்கிறதுனால நான் இது எதையும் ஊறப்படலை, குட்டி விதைகளை ஊறப்படவும் தேவையில்லை. அப்படியே தான் நான் நட போகிறேன். இந்தந்த செடிகளுக்குள்ளே ஒவ்வொரு செடிகளுக்குள்ளேயும் ஒவ்வொரு வெரைட்டியை நான் போட்டு விட போகிறேங்க. அப்படி போட்டு விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், முளைப்பு திறன் நல்லாவே இருக்கும். இதில் வந்து நான் எத்தனையை போடுறேன், அது என்ன மாதிரி முளைக்குது அப்படிங்கிற அப்டேட்டு உங்களுக்கு நான் தொடர்ந்து கொடுக்குறேன். இப்போ நான் இது எல்லாத்துலேயும் போட்டுட்டு காமிக்கிறேன். ஏன்னா ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு பேக்கெட்டை பிரித்து போடுறது கஷ்டம், சரிங்களா? ஒரு வழியாக நாற்று பாவுறது எல்லாத்தையுமே வந்து இந்த செடிகளுக்கு உள்ளே உள்ளே போட்டு விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் அவரியெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய டப்ஸில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரி விதைகள் எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்களா, ஸோ அதை இந்த பெரிய டப்ஸில் போட்டிருக்கேன். எல்லாமே நிழல் இருக்கிற மாதிரியான பகுதி. அது மாதிரி இதில் ஃபுல்லாக வெண்டைகளாக நாற்று போட்டிருக்கேங்க. அது வந்ததுக்கப்புறம் ஓரளவு முளைச்சி வந்ததுக்கப்புறம் வெயிலில் தூக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கமும் போட்டாச்சு. அது போக இந்த பேக் வந்து சும்மா இருந்தது, ஸோ அதில் மயில் கீரை போட்டிருக்கேன். அது போக தண்டங்கீரை, சிவப்பு கீரையெல்லாம் நமக்கு பெருசாக வந்து ஒடிக்கிறது தானே, அதனால் இந்த மாதிரி 20 லிட்டர் வாட்டர் கேன்லேயே வச்சுட்டேங்க. ஒரு வழியாக கொண்டு வந்த விதைகளை எல்லாமே போட்டு முடிச்சிட்டேங்க. மழை வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா வந்து தண்ணி தெளித்து விடணும். ஸோ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி நான் தண்ணியே கூட ஊற்றலை. நேற்றும் தூறல் இன்றைக்கும் தூறல் இருந்தனால ஊற்றலை. இந்த டைமில் நம்ம வந்து விதைகள் போடும்போது முளைப்பு திறன் நல்லாவே இருக்கும். ஸோ தை மாதத்தில் விதைக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி நீங்கள் மழையை எதிர்பார்த்து டக்குன்னு விதைச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா டக்குன்னு முளைப்பு வந்துடுங்க. பாருங்களேன், ஒரு 3 டேஸுக்கு முன்னாடி தான் நான் வந்து வெண்டை விதை போட்டிருந்தேன் பார்த்தீங்கல்ல. அதெல்லாம் இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெருசு வந்திருக்காங்க. ஆனால் இதை சுற்றி இருக்கிறது நான் எதையும் பிடுங்க போகிறதில்ல. கொஞ்சம் செடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிற வரைக்கும் இந்த மாதிரி சுற்றிலும் கீரைகள் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஸோ நல்லா வளர்ந்து தளதளன்னு வந்ததுக்கப்புறமா சுற்றில இருக்கிறதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு களை செடியெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு தேவையான கீரைகளை கடைஞ்சி சாப்பிட்ற வேண்டியதாங்க. அது வரைக்கும் இந்த மாதிரி பாதுகாப்பாக தான் இருக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்களும் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. விதை போடுறதுக்குன்னு தனியாக ஒரு இது ரெடி பண்ணி பேக்கில் போட்டு வச்சு நாற்று எடுக்கிறத விட இந்த மாதிரி இடையில இடையில நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா அதுவுமே சீக்கிரமாக முளைப்பு வர்றதுக்கு காரணமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் விதை போடுறதுக்கு கிளம்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நான் வந்து சீடு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நாளைக்கு போஸ்ட் இருக்குது அப்படின்னாக்கா நாளைக்கு ஒர்க்கிங் டேயாக இருந்தால் நாளைக்கு அனுப்பிடுவேன். அப்படி இல்லைன்னா அதுக்கு மறுநாள் உங்களுக்கு எல்லாருக்குமே இலவச விதை வந்து கொடுத்து முடிச்சிருவேங்க. மற்றபடி ப்ராடக்ட் கேட்குறவங்களுக்கு அப்பப்போ அப்பப்போ நம்ம எல்லாமே கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ப்ராடக்ட் அப்படின்னு இப்படி சொல்லும்போது என்ன ப்ராடக்ட்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரிலன்னு சொல்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஹெல்த் மிக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் களிமாவு உளுந்தங்களி மிக்ஸ் இருக்குது, அப்புறம் பாத் பவுடர். இது மூணு வந்து இப்போ போயிட்டுருக்குது. அடுத்த மூணு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த மந்த்துக்குள்ளே நம்ம முடிச்சிருவோம். ஹேர் பேக் இருக்குது, ஹேர் ஆயில் இருக்குது, அதுக்கப்புறமா பிம்பிள் க்யூர் ஃபேஸ் பேக் இருக்குதுங்க. அது மூணும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வாங்குறவங்களுக்கு நம்ம ஸ்பெஷலாக வந்து நம்ம கொடுக்குற இந்த இலவச 6 சீடையும் தவிர்த்து ஒரு 10-15 சீடும் அதுக்கப்புறம் ஒரு 5-4 கட்டிங்ஸும் நான் இது வரைக்கும் போட்டு விட்டுட்ருக்கேங்க. குறைஞ்சது ஒரு 7-8ஆவது இருக்கும். அதாவது எல்லாத்துக்கும் 6 அப்படின்னா இவங்களுக்கு ஒரு 10 சீடாவது இருக்கிற மாதிரி பார்த்துருக்கேன். அது மாதிரி ஒரு 4 கட்டிங்ஸ் அந்த மாதிரி. அதாவது இவங்களுக்கு இதுதான் இதுதான் அப்படின்னு பர்மனெண்ட்டாகலாம் இல்லைங்க. அப்போதைக்கு எனக்கு என்ன கட் பண்ண வசதியாக இருக்குதோ அதை கட் பண்ணி என்னால் முடிஞ்சதை அவங்களுக்கு நான் கொடுத்து அவங்கள மகிழ்விச்சிட்ருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் அவங்களும் மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்கன்னு நம்புகிறேன். எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends, thanks for வாட்சிங்.